அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 1 Exam Sunday நடக்க போகுது. இந்த Group 1 எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்க, படித்த கண்டென்ட்டை இருக்கக்கூடிய இந்த ஒன் டேல வந்து நீங்கள் குயிக்காக ஒரு ரீகேப் மாதிரி ஒன்று பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம எவ்வளோ தான் நம்ம படிச்சிருந்தாலும் அந்த 3 ஹவர்ஸில் நம்ம எப்படி நம்மளுடைய ஃபுல் பொட்டென்ஷியல், அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம படித்த அந்த டேட்டாவை யூஸ் பண்ணி எப்படி நாம தெரிஞ்ச கேள்விகளை தப்பு இல்லாமல் கரெக்டாக நம்ம OMRல ஃபில் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியாத கேள்விகளையும் நாம் சரியாக எழுத முயற்சி பண்ணோம். அது தொடர்பாக நான் ஏற்கனவே நிறையா என்னோட லெக்சர்ஸில் நான் சொல்லியிருப்பேன், எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி. அப்புறம் நமக்கு இப்போ 4 ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு ஆப்ஷன் தெரியுது, இல்லை 2 ஆப்ஷன் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் 50% to 75% ப்ராபபிலிட்டியை எப்படி நம்ம மேக்ஸிமைஸ் பண்ணி ஒரு கேள்விக்கு சரியாக விடையளிக்கிறது, அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த 3 ஹவர்ஸ் டைமில் வந்து எப்போதுமே ஒரு கொஷின் பேப்பரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த கொஷின் வந்து ஈஸியாக இருக்குது, டஃப்பாக இருக்குது, அது வந்து ரெண்டாவது. அதுக்கு போகிற அந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு கேள்வியையுமே நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. விட்டுடாமல் 200 கேள்விகள் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா அந்த 200 கேள்விகளையுமே வந்து நீங்கள் விடையளிக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இந்த OMR sheet filling அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இந்த OMR ஷீட்டில் எந்த ஒரு தவறுமே நம்ம பண்ணிடக்கூடாது. இதில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஸ்டெப்ஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நாளைக்கு எக்ஸாமுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் வந்து 8:30 மணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது 8:30 AM வந்து ரிப்போர்ட்டிங் டைம். அப்படின்னா என்னென்னா அந்த நேரத்துக்கு நம்ம வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே வந்துடணும். அப்புறம் கேட் க்ளோசிங் டைம் அப்படின்றது 9 AM அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய எக்ஸாம் ஹால்குள்ளே அந்த வென்யூக்குள்ளே வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் ரீச் ஆகுற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் கையில் வந்து நீங்கள் ஹால் டிக்கெட்டு, அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கலாம், இல்லை கலர் பிரிண்ட் அவுட்டாக இருக்கலாம். ஒரு 2 காப்பியை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு காப்பியே போதும். பட் 2 காப்பின்றது உங்களுடைய சேஃப்டிக்காக நான் சொல்கிறேன். ஒரு 2 காப்பியை வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஐதர் பிளாக் அண்ட் ஒயிட்டு இல்லை ஒரு கலர் பிரிண்ட் அவுட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஹால் டிக்கெட்டோட எனி ஒன் ஐடி ப்ரூஃப், அது ஆதார் கார்டாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம், அது மாதிரி ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃபோட ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி ஒன்று, அப்புறம் அதோடைய ஒரிஜினலையும் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்க. இது வந்து கட்டாயமாக நீங்கள் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த OMR எந்த பெனில் நம்ம ஃபில் பண்ணணும்னா கட்டாயமாக கருப்பு நிற பந்து முனை பேனாவால் தான் வந்து நம்ம இந்த OMR ஷீட்டை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு 2 பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. 2 பென் வந்து கட்டாயமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஒன்று எழுதலை அப்படின்னா கூட இன்னொரு பெண்ணை வச்சு நீங்கள் இந்த தேர்வை வந்து எழுதி முடிக்க முடியும். நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணை நல்லா எழுதி பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் ஸ்கிரிபிள் பண்ணிவிட்டு அந்த பெண்ணை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு அப்ரோச்சாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எதை எடுத்துகிட்டு போகணும்னா ஒன்று hall ticket, along with that hall ticket வந்து நாம் ஒரு ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபோட ஜெராக்ஸ், அப்புறம் ஒரிஜினலை வந்து நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். அப்புறம் Black colour ball point pen, இதெல்லாம் வந்து கட்டாயமாக நம்ம தேர்வு வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். இப்போ நெக்ஸ்ட் இந்த OMR ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கொஷின் பேப்பர் நம்ம வாங்கினோடனே அந்த கொஷின் பேப்பரோட புக்லெட் நம்பர் அப்படின்னு சொல்லி கொஷின் பேப்பரில் டாப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த புக்லெட் நம்பரை இந்த இடத்துல எழுதிட்டு ஒரு 4 டிஜிட் நம்பர் அது, அந்த 4 டிஜிட் நம்பரை கரெக்டாக இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிடணும். பண்ணிட்டு அந்த கரஸ்பாண்டிங் வேல்யூஸுக்கான அந்த பபுளை வந்து இந்த இடத்துல நம்ம ஷேட் பண்ணியிருக்கணும். இப்போ 4ல் ஆரம்பிக்குது அப்படின்னா 4ஐ வந்து ஃபுல்லாக ஷேட் பண்ணுங்க. இது மாதிரி வந்து அந்த 4 டிஜிட் நம்பரையுமே வந்து நாம கீழே ஷேட் பண்ணியிருக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதை பண்ணதுக்கப்புறம் இது வந்து இன்விஜிலேட்டர் ஏரியா சிக்னேச்சர் இருக்கா, தென் நம்மளுடைய தம்ப் இம்ப்ரெஷன் இருக்கா அப்படின்றத அவங்க வெரிஃபை பண்ணி இந்த இடத்துல அவங்க பார்த்தது இதை விட்டுருங்க. தென் இங்கே வந்து நாம வந்து ஒரு கையொப்பம் சிக்னேச்சர் வந்து நாம இந்த இடத்துல வந்து நாம கொடுத்துருக்கணும். இது வந்து கட்டாயமாக நம்ம பண்ணியிருக்க வேண்டியது. நம்ம பழைய OMR ஷீட்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ABCDE அப்படின்ற இந்த 5 ஆப்ஷனையுமே நாம டேலி பண்ணி இதுக்கும் டேலி பண்ணுவோம், இந்த ஜோனுக்கும் டேலி பண்ணுவோம், இந்த ஜோனுக்கும் டேலி பண்ணிட்டு அப்புறம் மொத்தமாக எவ்வளோ நம்ம எழுதியிருக்கோம் அப்படின்றத கூட்டி வந்து நாம கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த புதிய OMR பொறுத்த வரைக்கும் அந்த டிஃபிகல்ட்டியை வந்து இந்த இடத்துல சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இது 200 கொஷின்ஸ்க்கும் நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் இங்கே ஆம்னு சொல்லி நாம கொடுக்க போகிறோம். இல்லை என்னால் 200 கொஷின்ஸ்க்கும் நான் என்னால் விடையளிக்க முடியல, கொஞ்சம் கேள்விகள் வந்து நான் எழுதாமல் விட்டுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் இல்லை அப்படின்றத கொடுத்துட்டு 5 கொஷின் நான் எழுதாமல் இருக்கேனா, இல்லை 10 கொஷின் நான் எழுதாமல் இருக்கேனா அப்படின்றத இந்த இடத்துல வந்து நம்ம கொடுத்தாகணும். நான் என்னுடைய அட்வைஸ் நான் என்ன பண்ணுவேன்னா, TNPSC exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை அப்படின்றதால 200 கேள்விகளுக்குமே நீங்கள் விடையளிச்சிருங்க. 200 கேள்விகளுக்குமே விடையளிச்சுட்டு இந்த இடத்துல ஆமுன்றதை நீங்கள் கொடுத்துருங்க. அதாவது 200 கேள்விகளுக்கும் நான் விடையளிச்சிருக்கேன் அப்படின்றதுக்கு இந்த ஆமுன்றதை கொடுக்கணும். இப்படிதான் வந்து நாம இந்த OMR filling வந்து நம்ம பண்ணுவோம். இப்போ நெக்ஸ்ட் இந்த OMR fill பண்ணும்போது நம்ம என்னென்ன தவறுகள்லாம் பண்ணுவோம் அப்படின்னா, இதுல வந்து நம்ம பண்ணக்கூடாத தவறுகள் என்னன்னா டபுள் ஷேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு ஷேடிங் தான் வந்து நம்ம பண்ணியிருக்கணும். ABCDE அப்படின்னு இருக்குன்னா இந்த ABCDக்குள்ள ஒரு ஷேடை வந்து நம்ம ஒரு கேள்விக்கு நம்ம பண்ணியிருக்கணும். மாறா அப்படி பண்ணாம ஒரு கேள்விக்கு 2 விடையை நாம அடிச்சிருக்கோம் அப்படின்னா அது வந்து அந்த கேள்விக்கு உங்களுக்கு மதிப்பெண் வந்து அவங்க தரமாட்டாங்க. அதனால வந்து டபுள் ஷேடிங் இல்லாம வந்து நீங்க கரெக்டா விடையளிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஈன்ற இந்த ஆப்ஷனை வந்து நீங்க வந்து ஃபில் பண்ண வேணாம். ஏன்னா அந்த ஈன்றது என்னன்னா விடை தெரியவில்லை அப்படின்ற அந்த ஆப்ஷன், ஆன்சர் not known அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆப்ஷனை மட்டும் நீங்க தேர்ந்தெடுக்காம இருந்தீங்கன்னா நல்லது. ஏன் சொல்றேன்னா TNPSCல உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை. அந்த ABCD அதுக்குள்ள உங்களுக்கு எது கேள்வி தெரியல அப்படின்னா கூட அந்த ABCD அப்படின்ற அந்த 4 ஆப்ஷன்ல ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ற மாதிரி வந்து நீங்க பாத்துக்கோங்க. இப்போ இந்த டபுள் ஷேடிங் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் நீங்க பாக்குறீங்க, அதுல வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளை ஃபர்ஸ்ட் நீங்க அட்டன் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு எய்தர் this R that, அதாவது இந்த கேள்விக்கு ரெண்டு ஆப்ஷனுக்குள்ளே எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, அதாவது இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்க போகுது, அது எதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய கேள்விகளை ரெண்டாவதாக நீங்கள் விடையளிங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு ஆப்ஷனில் உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா 50% வந்து அந்த கேள்விக்கு நீங்கள் சரியாக விடையளிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்குது. அதனால அந்த மாதிரியான கேள்விகளை செகண்டாக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். மூணாவதாக, எனக்கு வந்து அந்த கேள்விக்கு விடையே தெரியாது, அந்த கேள்வியை பற்றி நம்ம படித்ததே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிற கேள்விகளை லாஸ்ட்டாக வந்து நீங்கள் விடையளிங்க. ஓவராலாக அந்த 3 ஹவர்ஸை முழுமையாக வந்து பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி இந்த தேர்வை நீங்கள் அணுகுறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களால் இந்த தேர்வை எளிமையாக ஜெயிக்க முடியும். இந்த TNPSC Group 1 தேர்வை எழுத போகிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். தென் இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக இல்லை இந்த எக்ஸாம் ப்ராசஸ் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.